ஏம்மா உள்ள போங்க. இந்த சுபி பையில பாத்தியா மக்கா, நம்மள விட்டுட்டு உள்ள ஓடிட்டான். அவனுக்காண்டி தானே நம்ம வந்தோம். உள்ள வேற நிறைய பேர் இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு உள்ள வரதுக்கு. ஏமா அண்ணன் போயிருக்காமல அப்படி பின்னாடி நம்ம போவோம். யார் என்ன சொல்ல போறா? இல்லடி, பூமாரி மொத மார்க் எடுத்திருக்கால. எதுவும் செய்தியில எல்லாம் போறதுக்கு மைக் கொண்டு வந்து நீட்டி நிக்கும் போது நம்ம உள்ள போனோம்னு வச்சுக்க, டிவில நம்ம மூஞ்சும்ல தெரியும். தெரிஞ்சா நல்லது தானே. டிவில எல்லாம் வரணும்னு எத்தனை பேருக்கு ஆசையா இருக்குது. நம்மளுக்கு சும்மாயே அழகா போய் நிக்கலாம். ம் சும்மா போய் நிப்பாய் வா, போ. நீ போய் நில்லு, நான் வெளியே நிக்கேன். நீங்க வரலன்னா நான் எப்படி போவதுக்கு? வாங்க அப்ப பெரியம்மா வீட்டுக்கு போவோம். அனக்கம் காட்டாம நில்லு. பெரியம்மா வீட்டுக்குலாம் போறதுக்கு நேரம் கிடையாது. இங்க பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். பூமாரிக்கு நன்றி சொல்றதுக்கு தானே போன போனு துடிச்சிட்டு நின்னா இப்ப என்ன பெரியம்மா வீடுங்க? ஏம்மா ஒரே ஊர் தானே, அடுத்த தெரு பார்த்துட்டு போயிருவோம். அவசரமா துணி வச்சு கொடுக்கணும் உனக்கு என்ன தெரியும்? ராத்திரி ஏதோ பிளவுஸ் எங்க கல்யாண வீட்டுக்கு போறதுக்காண்டி கேட்காம இந்த நேரத்துல போய் நான் இங்க நின்னுட்டு இருந்தா நான் இன்னும் பிளவுஸ வெட்ட கூட ஆரம்பிக்கல. போய் தான் அவ்வளவு வேலையை பார்க்கணும். சரி இப்ப கோவப்படாதீங்க, பெரியம்மா வீட்டுக்குலாம் போக வேண்டாம்.
எல உள்ள வா.
வெளியே அம்மா நிக்க மாதிரி இருக்குது.
ஆமா, அம்மா வந்திருக்காவ தே. ஏம்மா உள்ள வாங்க.
ஏம்மா நான் கூப்பிட பாருங்க, போவோம். கூப்பிடுவான், கூப்பிட நேரத்தை பத்தியா?
ஏம்மா வாங்கம்மா.
வாரே வாரே.
ஏடி குமாரி, கங்க்ராச்சுலேஷன். Thank you. ஏல நீ எப்படில நானூறு மேல எடுத்தா? எனக்கு ரொம்ப சந்தோஷம் பத்துக்கு நீ இப்படி மார்க் எடுத்தது. எல்லாம் நீ சொல்லி தந்ததுதானே. உன்னால தான் இவ்ளோ மார்க் எடுக்க முடிஞ்சது எனக்கு. அதுக்கு தான் ஒரு சின்ன gift கொண்டு வந்திருக்கேன். ம், என்ன gift? பிரிச்சு பாரு. பாக்கேன் பாக்கேன். இந்த கேக் எடுத்துக்க. எடுத்துக்கிடலாம், அங்கிட்டு வை. எத்தி வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்மா. இம்மா சித்தி வந்துட்டு உங்களை பாக்க இல்லையே இன்னும். ஆமா இன்னும் அம்மையை பார்க்கல பத்துக்க. முதல்ல பாத்திருந்தா உள்ள ஓடி வந்திருப்பா. அதான் என்ன நீ உள்ள வரதுக்கு நான் அங்க நின்னுட்டு இருந்தா. சுவாபியும் பார்க்கலமா, பூ மாதிரி நின்னுட்டு இருக்கால, அவளை பாத்துட்டு இருக்கா. ஆமா ஆமா மக்களே நல்ல மார்க் எடுத்திருக்கா, வாழ்த்துக்கள். ஆமாக்கா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you.
அதுவும் இல்லாம இந்த சுபி வேலையை நல்லா படிக்க வச்சுட்டால, நம்பிதான் உங்ககிட்ட அனுப்புனேன் பத்துக்க. நல்ல மார்க் எடுக்க வச்சுட்டீங்கக்கா எங்க அண்ணனை.
ஐயோ அப்படிலாம் இல்ல, அவன் படிச்சாதானே அவன் மார்க் எடுக்க முடியும். நான் என்னதான் சொல்லி கொடுத்தாலும் அவனும் நல்லா படிச்சான் விளையாடாம.
எல்லாம் உங்ககிட்ட அனுப்புனதுனாலதான். ஆமாக்கா, இல்லைன்னா இவன் விளையாடிக்கிட்டுல கிடப்பான். நல்லா படிச்சா லாஸ்ட்ல.
ஆ சரி சரி. ஏடி gift எப்படி? இல்ல நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸ்ல. உனக்கு சொல்லி கொடுத்தீங்கிறதுக்காண்டி இப்படி gift கொண்டு வர? அப்ப நீ என்ன வேற யாரோ மருதான்ல பாக்கா? ஏடி கிறுக்கி, அப்படிலாம் கிடையாது. உன்னைய பார்க்க வரணும்னு மட்டும்தான் எங்க அம்மா சொன்னேன். எங்க அம்மா தான் gift வாங்கி என் கையில கொண்டு தந்தாவ பத்துக்க குடுன்னு. அப்படியா? ஆமா, நான் எதுக்கு உனக்கு gift தர போறேன்? வேணா பிரிச்சு பார்த்துட்டு அப்படியே என்கிட்ட தானே வீட்டுக்கு கொண்டு போறேன். சரி உள்ள வா. ஆ சரி.
ஏல சுபி, இ சுவாபி எங்க அக்கா?
பெரியம்மா இங்க தான் இருக்கீங்களா?
ஆமா, பாப்பி பாப்பி நினைச்சு பாக்கவே மாட்டேங்கிறீங்களே யாரும். எக்க கீழ உட்கார்ந்திருக்கா. வேற நான் எப்படி பாப்பேன்? நான் பூமாரி கூட எல்லாம் பேசிட்டு இருந்தேன். ஆமா, ஏக்கா சந்தியக்கா. ஆ என்ன சோபி, நீ எங்க தான் இருக்கிறீங்க? லீவா காலேஜ்?
ஆமா லீவு, ஸ்டடி லீவு. சரி சரி.
ஏல வா. ஆ வாரே, போ போ. ஏம்மா, நான் உள்ள போய் கிஃப்ட் வச்சிட்டு வரேன். நீங்க இதுல உட்கார்ந்துக்கிடுங்க.
ஆ போ. ஏம்மா வாங்கம்மா உட்காருங்க. ஆ சரிக்கா, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கேம்மா. எங்க வீட்ல சேர் எல்லாம் கிடையாது பத்துக்கு, அந்த கட்டில்ல உட்காருங்க, இல்லைன்னா கீழே தான் உட்காரணும். ஐயா எக்கா பரவாயில்ல, நாங்க கீழே உட்காந்துக்கிட்டோம். ஆ சரிம்மா. ஏக்கா எப்போ வந்தா? நான் வந்து ஒரு மணி நேரம் மேல ஆச்சுமா. உன்கிட்ட போன் பேசணும்ல, நீ சொன்ன உடனே இங்க வந்துட்டேன் பத்துக்கு கதவை பூட்டிட்டு. அப்படியே ஹோட்டலுக்குலாம் போகலையோ? ஹோட்டல்ல தான் பார்க்க ஆள் இருக்கும்ல, நம்ம அப்பப்ப போய் எட்டி பார்த்துட்டு வந்தா போதும். மிந்தி மாதிரி ஃபுல்லா நான் நிக்கணும்லாம் கிடையாதுமா. ஆ சரி சரி. நீ என்ன வேலைமா பாக்கா? நான் ஒரு தையல் கடை வச்சிருக்கேன்க்கா. உங்களுக்கு தெரியாத? எக்க நீ இதெல்லாம் சொல்ல மாட்டியா? ஒரு நாள் சொன்னோம்ல லட்சுமி. சொன்னீல, எனக்கு வாரமே இல்லக்கா. வயசாக பத்தி இல்ல, நிறைய விஷயம் மறந்துருது.
ஆமா, தாய் கிழவிக்கு எங்க தெரியும், வயசு நூறு ஆகு. என்னமா ஞாபகம் இருக்க எல்லாம்?
நூறு வயசா? யாருக்கு நூறு வயசு ஆகுது? உனக்கு தான் ஆகுமா இருக்கும். எனக்குலாம் நாற்பத்தி ரெண்டு தான் ஆகுது. ஆமா, என்னோட ஒரு வயசு தானே இளையவா. எனக்கு நாற்பத்தி மூணு, அவளுக்கு நாற்பத்தி ரெண்டு.
சரி, எல்லாம் வயசான கேஸ் தானே. அப்போ நான் மட்டும்தான் இந்த கூட்டத்திலே இளமை.
ஏ சின்ன பொண்ணு நான் இருக்கேன்.
நீ அங்கே இரு. உனக்குதான் இப்ப முப்பத்தி மூணு ஆயிட்டலா?
முப்பத்தி மூணு நாளும் வாங்கூடாதானடி. உனக்கு முப்பத்தி ஒண்ணு, எனக்கு முப்பத்தி மூணு.
சரி சரி, இல்ல இல்ல, எல்லாம் வயசான டிக்கெட் தான். நான் மட்டும்தான் சின்ன பிள்ளை.
இது எப்ப நான்
நீ எல்லாம் அந்த லிஸ்ட்லயே கிடையாது மக்கா, நீ எல்லாம் குழந்தை.
போங்கதே. ஏய் யாருக்கா தண்ணி வேணுமா? வசந்தி நான் வந்திருக்கா, அவர் ராணி அக்கா தங்கச்சி அவிலி குடு. அண்ணன் அக்கா வேணுமா? வேணுமா வேணுமான்னு கேப்பாவ. கூட அவிய குடிக்க தான் செய்வாவ. தண்ணி தாக எடுத்தா தானேக்கா குடிக்க முடியும், சும்மாயே குடிக்க முடியாது. அதுக்கு தான் வேணுமான்னு கேட்டேன். தாக எடுக்காதவங்களுக்கு கொண்டு எப்படி குடுக்குது? கொண்டாம நான் குடிக்கேன். அண்ணன் அக்கா ஏக்கா நல்லா இருக்கிறீங்களா? ஆ நல்லா இருக்கேன். உங்க பையன் இப்ப பன்னெண்டாவது தானே எழுதுனா? மார்க் எத்தனை எடுத்திருக்கான்? நானூத்தி எட்டுமா. அவ்வளவுதான் எடுத்திருக்கானோ? ஏமா இல்ல எங்க சியானாலாம் வந்து ரொம்ப அந்த அண்ணன் படிப்பாவ. எங்க ஸ்கூல்லயே அந்த அண்ணன் தான் ஃபர்ஸ்ட்னு சொன்னா. எத்த யாரு சியானாவா? ஆமா மக்கா, அவன் எப்படி சொல்லி வச்சிருப்பாங்க எல்லாத்தையும். ஏன் சொல்லி சிரிக்கா? அப்படிதான் சொல்லி வச்சிருப்பானோ? ஆமாமா. ஐயக்கு இருக்கேன். அம்மிட்ட ஏமாத்தினது இல்லாம ஸ்கூல் ஃபுல்லுமா இப்படி ஏமாத்தி வச்சிருக்கான். ஆமா, உங்களை மாதிரி தான் எல்லா பிள்ளைகளும் இப்போ வரைக்கும் அவனை நம்பிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஏமாத்தி வச்சிருக்காம எவ்வளவு நடிப்பு நடிக்காம பாத்துடுங்க. அதான் பாரு, அவன் சும்மா சொல்லிருப்பாமா சியானாட்ட. ரொம்பலாம் ஒண்ணும் படிப்பு வராது பாத்துக்க. அப்படியே அந்த பிள்ளை தான் அடிக்கடி சொல்லிட்டே கிடக்க மாட்டுதுங்க. நானும் பூமாரி விடைக்கு நல்லா படிச்சிருவானோன்னு நினைச்சேன். பூமாரி விடையும் நல்லா படிச்சிருவான்னு நினைச்சாங்களாம். சரி எங்க தண்ணி குடிச்சிட்டு தாங்க, அடுத்த இதுல குடுக்கட்டு. ஆ குடிக்கமா. நம்ம போதும். மக்கா உனக்கு வேணுமா? இல்லத்தே வேண்டாம். நீ எத்தனை படிக்க? நானும் சியானா கூட தான், நைன்த். ஓ அப்படியா, சரி சரி.
வசந்தி அக்கா,
என்ன சின்ன பொண்ணு தண்ணி வேணுமா?
தண்ணிலாம் ஒண்ணு வேண்டாம். ஆமா, இந்த முத்துப்பாண்டி என்ன எங்க?
உள்ளதான் இருக்காவ, இருந்து காப்பி போட்டுட்டு இருக்காவ. எல்லாருக்கும் காப்பி போட்டுட்டு இருக்காவளா? பால் ஒண்ணு வீட்ல இல்லையே, யாருக்கு காப்பி போட்டுட்டு இருக்காரு இப்போ? வாங்கிட்டு வந்திருப்பாவளா இருக்க லட்சுமியா. எங்க பெரிய பானையில வந்தவி எல்லாருக்கும் டீ போட்டு கொடுக்கணும்னு போட்டுட்டு இருக்காவ. அப்படியா? இவர் என்ன செய்யாரு? போய் பார்த்துட்டு வாழ்க்கையில இதுவரை காப்பியே போட்டிருக்க மாட்டாரு, புதுசா போடின்னு சொல்லிட்டு என்னத்தை செஞ்சு வைக்காரோ? வாயில வச்ச விடாம ஆக்கி விட்டுருவாரு. எங்க நல்லா டேஸ்டா இருக்கு. நான் தான் இப்ப இனிப்பெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். ஆ அப்ப நீயும் ஊத்தி எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல வசந்தி. ஆமா, சம்பளம் தருவீங்களா?
அதான் வாசியில கேக்கு தந்துருக்கல.
கேக் இதுக்கெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. சம்பளம் தந்தா வேணா செய்யலாம். ஒரு நூறு இருநூறு தந்தா வேணா பண்ணலாம். தள்ளி போமா, நானே பாத்துக்கிட்டேன். நாங்க காடு கழுவி தர போறிய? இந்த செம்பை எங்க வச்சிருங்க. ம், கொண்டா. எப்பா அப்புறம் ஏக்கா வீட்ல என்ன குழம்பு? மீன் குழம்புமா. நீ என்னது வச்சா? நான் ரசமும் அவியலும். ஏக்கா நானும் அவியல் தான். அப்படியா? ரசம் வச்சியோ? இல்லக்கா சாம்பார் வச்சேன்.
எல்லாரும் ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லியாவ, நம்ம மட்டும் தான் ஒண்ணுமே செய்யாம வந்திருக்கோமோ? ஏ ராணியக்கா, என்கிட்ட கொஞ்சம் கேளுங்கக்கா என்ன செஞ்சானு.
அது எப்படி நீ உன்ட்ட கேப்போம்? நீ தான் ஒண்ணும் செய்யாம தானே வருவா. அடுக்கல பக்கமே எட்டி பார்த்திருக்க மாட்டா காலையில எந்திரிச்சதுல இருந்து. ஆமா, மாமியார் பெட்லயே கொண்டு காப்பி கொடுத்துருப்பா, வந்தால குடிச்சு ஓடி வந்திருப்பா. பல்லு கூட விளக்கி இருக்க மாட்டா. என்னம்மா உன்னை இப்படி புகழியாவ?
ஏக்கா சும்மா சொல்லியாவ, இதெல்லாம் நம்பிராதுங்க நீங்க.
சரிம்மா, நம்பல நம்பல.
அதான் நம்பிராதுங்க, எல்லாம் சும்மா. பல் விளக்கம் வந்து பாத்தியோமா?
சும்மா சொன்னேன் டி, அப்படியே பெட்ல இருந்து எந்திரிச்சு வந்துருவான்னு சொன்னாப்ல, அதான் பல்லு கூட விளக்கி இருக்க மாட்டான்னு சொன்னேன்.
பாத்தியல, சும்மா சொல்லியாலாம்.
பாத்தே பாத்தே.
ஏடி எல்லாத்தையும் பீஸ் போட்டேன். ஆ ஓகேல, எடுத்து சாப்பிட்டுக்க. சாப்பிடலாம். என் கிஃப்ட் ஓபன் பண்ணி காமிக்கட்டா? அப்ப இருந்தே அதுதான் சொல்லிட்டு இருக்கா. காணி காணி, இது இதுல வச்சிரேன். இப்ப பாரு, என்னெல்லாம் பாம் இது வச்சிருக்கிறியோ, வெடிச்சிட போகுது. ஆமா, பாம் கொண்டு வராத. வீட்டை கொளுத்துறதுக்கா? அடி அவ்வளவுதான், உங்க அம்மையும் எங்க அம்மையும் போட்டு மிதிக்க மிதியில சட்னி ஆயிருவோம். திறந்து காட்டல. இது நீ பிரிக்கிறியா? அப்படிதானே செய்வ. யாருக்கு கிஃப்ட் கொடுக்கமோ அதையே தான் பிரிச்சு பார்க்கணும். நான் ஏன் பிரிச்சு காமிச்சிட்டு இருக்கேன்? அவ்வளவு அறிவு உனக்கு. ஐயே சாரி குமாரி, என்ன நீயே பிரி. கொண்டா கொண்டா. பாரு. வாவ், சூப்பரா இருக்கே. பாரு, டெடி பியர் உனக்கு பிடிச்ச கலர். தேங்க்ஸ்ல சுபி. இது வரைக்கும் எனக்கு யாருமே டெடி பியர்லாம் வாங்கி தந்ததே இல்லல, ஃபர்ஸ்ட் டைம். அப்படியே நான் தான் முத வாங்கி தந்திருக்கேனா? அப்ப ஸ்பெஷல் தானே வச்சுக்க. உன்னை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்ல. சும்மா கிடடி. ஒரு டெடி பியர் வாங்கி தந்தோன்னு அஞ்சாறு வருஷம்னு பேசிடுவா. அப்படி இல்லல, உண்மைக்கு தான் சொல்லேன். நீ எங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்டா கிடைச்சதுக்கு நாங்க தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். யார் இப்படி இருப்பா? ஒண்ணாம் கிளாஸ்ல இருந்தே நம்ம ஃப்ரெண்ட்ஸ். பன்னெண்டு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் பாத்துக்க. எப்பமாவது மொபைல் பேசாம போனா. ஏல, நான் அப்படி இருப்பேனா? எங்க போனாலும் உங்களை மறக்கவே மாட்டேன். பாப்போம் மேடம், இனி கலெக்டர் டாக்டர்னு ஆயிருவியே. எங்களெல்லாம் கண்ணு காணுமோ தெரியல. அப்படிலாம் இல்லல, கண்டிப்பா நான் எப்பவும் உங்க கூட கான்டாக்ட்ல தான் இருப்பேன்.
ஏமாக்கா
ஏம்மா இங்க இருங்க, சுபி எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கான்.
அத வெளிய வச்சு பார்த்தன ஒரு டப்பா தந்தாம்ல, அதுக்குள்ளேயே இருந்துச்சு.
ஆமாம்மா, அழகா இருக்கும்ல.
நல்லா இருக்கே. அந்த சின்ன டப்பால என்ன இருக்கு? முட்டாயா?
எந்த பாக்ஸ் நான் கூட இன்னும் சரியா பார்க்கல.
அந்த முன்னாடி இருக்கு பாரு.
ஆமா ஆமா, மிட்டாய் தான்.
அது உனக்கு பிடிச்ச கலரா வாங்கிட்டு வந்திருக்கானே.
ஆமா, இந்த பிள்ளைக்கு இந்த கலர் தானே பிடிக்கும்.
முன்னாடி ஒரு குடுவை இருக்குது, பக்கத்துல ஏதோ நோட்டு மாதிரி இருக்குது.
எல்லாம் சேர்ந்து ஒரு செட்டு டி. ஏய், எல்லாம் வெளிநாட்டு மிட்டாய் மாதிரி இருக்குது. இதெல்லாம் நம்ம ஊர்ல கிடைக்குதா? ஆ, கிடைக்குது. இந்த வெளிநாட்டு மிட்டாயெல்லாம் இருக்கக்கூடிய கடை இருக்கு தெரியுமா? அங்கதான் போய் வாங்கினேன். ரூபா நிறைய வந்திருக்கும்ல, எவ்வளவு ரூபா? அதெல்லாம் நீ கேட்க கூடாதாம்மா. கிஃப்ட் தந்தா வாங்கிட்டு அமைதியா இருக்கணும். ரூபா கேட்டா நான் அவ்வளத்தையும் புடுங்கிட்டு போயிருவேன்.
நம்ம டீ எடுத்துக்கிடுங்க.
அதுக்குள்ள எப்படி டீ எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்தியே?
ஏடி, உங்க அப்பா பெரத்தால இருந்து டீ போட்டுட்டு இருந்திருக்காரு எல்லாத்துக்கும்.
அப்பா போட்டாங்களா?
ஆமா டீ நம்ப முடியுதா? என்னைக்காவது நம்ம வீட்ல டீ வச்சு தந்திருக்காரா?
இல்லையே, ஒரு நாள் தந்தது இல்லையே.
பாரு, இன்னைக்கு டீ எல்லாம் போட்டு ஆளே மாறிட்டாரு டீ. நீ மார்க் எடுத்திருந்தா எடுத்தா நம்ம வீட்டுக்கே ஒரு புது வெளிச்சம் வந்திருக்கு பாரு. இப்படி இவர் மாறுவாருன்னு நான் கனவுல கூட நினைக்கல.
மாறினா சந்தோஷம் தானம்மா.
ஆமா மாதிரி சந்தோஷம் இல்லாமையா? என்ன எடுத்துக்க, டீ எடுத்துக்க.
ஆ ஏம்மா, இந்த கிஃப்ட்ட கொண்டு பீரோல வச்சிருங்க.
ஆட்டமக்கா வைக்க என்ன மக்களே, குடிச்சு பார்த்துட்டு சொல்லு அப்பா போட்டிருக்க டீ எப்படி இருக்குன்னு.
ஆ சொல்லுமா. ம், நல்லா இருக்கு. நீங்க போடுறது மாதிரி இல்லனாலும் நல்லா இருக்குமா. ஓரளவு நல்லா போட்டிருக்காவ.
பாரு, இஞ்சி ஏலக்காய் எல்லாம் தட்டி எடுத்து போட்டிருக்காரு.
ஆ
எனக்கே ஆச்சரியமா இருக்குது. குடி குடி.
ஏட்டி, நீங்க குடிச்சீங்களா?
இல்ல மக்கா, இனிதான் குடிக்கணும். நான் போய் குடிக்கேன். உங்களுக்கு தான் கொண்டு வந்தேன்.
ஆ சரிம்மா, நாங்க என்ன வாரம் முன்னாடி.
ஆட்டு ஆட்டு.
எப்படில இருக்குது? ம், நல்லா போட்டிருக்காவ. நல்லா கட்டி பால்ல போட்டிருக்காவ பாத்தியா? ஆமா, வீட்ல தான் பால் கறந்தாவளோ என்னதோ தெரியல. எங்கம்மா இப்படி காலையில காப்பியே போட மாட்டாவ, வீட்ல பால் இருக்காது. சாயங்காலம் மட்டும் தான் பால் கறந்து கொண்டு கொடுத்துட்டு வந்து அந்த பால்ல அப்படியே திக்கா போட்டு எனக்கு காய்ச்சி தருவாவ. ஒரு நேரம் தான் டீ குடிப்பியோ? ஆமால, அதுவும் டீ போட்டு தர மாட்டாவ. காபி இல்லனா பால். ஆ டீ குடிக்க விடாதும்பா எங்க அம்மா. அப்படியே எங்க வீட்ல எல்லாம் எப்பவும் டீ தான். எங்க அம்மைக்கு டீ ரொம்ப பிடிக்குமா, அதனால டீயே போட்டுருவா பாத்துக்க. சரி சரி.
எல்லாம் இந்த வீடு தானே?
ஆமா ஆமா,
உள்ள நிறைய பேர் இருக்காவள.
ஆமா, டீ மார்க் நிறைய எடுத்திருக்கால, அவர் எல்லாரும் வந்து பார்க்க தான் வருவாங்க ஊர்ல இருந்து. அதுக்கிட்ட போகாம வெளியே நிக்க முடியும்.
நீ இந்த சுபிக்கு கால் பண்ண அவ இங்க தானே இருக்கதா சொன்னா?
ஆமா, உள்ளதான் இருப்பான். ஒரு போன் அடி. ஆ சரி, கூப்பிடி.
Hard to breathe, but that's alright.
வந்துட்டான்களோ? என்ன இது ரிங்டோனு? அதெல்லாம் அப்படிதான், கண்டுக்கிடாத. லே ஹலோ, எங்க இருக்கிறீங்க?
எல்லாம் பூமாரி வீட்டுக்கு வெளியே தான் நிக்கும். நீ எங்க இருக்கா?
நாங்க உள்ளதான் நிக்கேன், டீ குடிச்சிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து வாரேன். யாரெல்லாம் போன் அடிச்சா? சொல்லி சொல்லி, ஒரு நிமிஷம் இரு. படபடன்னு டீ குடி பூமாரி. குடிக்கல, ரொம்ப சூடா இருக்கு. சரி, அப்பம்னா நான் குடிச்சிட்டு போறேன்பா. எங்க போறா? இருடி சொல்லி.
இந்த சுபி பையல பாத்தியா? நம்மள விட்டுட்டு அவன் மட்டும் டீ குடிச்சிட்டு இருக்கானா உள்ள. சரி உடுல, உள்ள குடுத்துருப்பாவளா இருக்கும்.
என் ஃப்ரெண்ட்ஸ் வந்த பிறகு குடிக்கேன்னு சொன்னானா பத்தியா?
எல்லாம் அப்படி சொன்ன மாதிரி பூமாரிக்கு டவுட் வந்துரும்ல.
ஆமா, நம்ம வரது அவளுக்கு தெரியாதுல.
அதான் அதான்.
ஏலே,
எம்மா வந்துட்டியா? அதுக்குள்ள டீ குடிச்சிட்டியா?
ஆமா, நீங்களா வெளிய வெயிட் பண்றீங்கன்னு சொன்னீங்களா, அதான் படபடன்னு வாயில ஊத்திட்டு வந்துட்டேன். நீர் நாக்கெல்லாம் பொத்து போயிட்டுடி.
நாங்க தானே, எதுக்கு அப்படி படபடன்னு குடிக்கணும்?
சரி விடு, கேக் வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ வாங்கிட்டு வந்துட்டேன். எண்ணூத்தி ஐம்பது ரூபா. அஞ்சு பேருக்கும் பிரிச்சு ஒழுங்கா தந்துருங்க.
தாரம் டி, ஒரு ஃப்ரெண்ட் இவ்ளோ மார்க் எடுத்திருக்கா, ஒரு எண்ணூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இப்படி போராடியா இவ.
ம், இவ்வளவு பேசியால நீ கேக் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. அப்போ எங்களை எதுக்கு சொன்ன?
இது நான் கிஃப்டே வாங்கி கொடுத்துட்டேன்.
அப்படியெல்லாம் என்ன கிஃப்ட்?
உள்ள வந்து பாருங்க.
சரி வாங்க போமா உள்ள.
ஆட்டாட்டு வா. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
ஏய், இதெல்லாம் யாரு?
பெரியம்மா எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட் தான்.
நல்லா இருக்கீங்களாம்மா? ஆமாம்மா நல்லா இருக்கேன். நீங்க சந்தியாலே போல இருக்க பத்துக்கு பாக்கிறதுக்கு. ஓ அப்படியா? என் பேர் அஞ்சலிமா. சரிம்மா சரி. எல சுபி, நீ எதுக்கு உங்க அம்மையை பார்த்து பெரியம்மான்னு கூப்பிடியா?
ஏடி, நீங்க பெரியம்மா.
போலாங்க, யார்ட்ட கதை முடியா? எனக்கு தெரியும் உங்க அம்மைய.
சரி தெரியும்ல, அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு.
திரும்பி ஐயா,
அங்க பத்தி எங்க அம்மைய?
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க.
ஆமா, ரெட்ட பிள்ளைகளே.
ஓ அப்படியா? அம்மா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கம்மா. நீ எத்தனை மார்க்? நான் நானூத்தி எண்பத்தி ஒன்பது. அப்படியாம்மா, நல்லா படிச்சிருக்கா. இன்னும் ஒரு பதினோரு மார்க்னா ஐநூறு கிடைச்சிருக்கானம்மா. ஆமா ஆமா ஆண்டி.
ஏ
குமாரி,
கங்க்ராச்சுலேஷன். Thank you. நீங்களாம் எப்ப வந்தீங்க? எனக்கு தெரியும், அது வரது சொல்லியே இல்ல.
அதுதான் சர்ப்ரைஸ் குமாரி.
சொல்லிட்டு வருவாவ. ஆனாலும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அஞ்சலியும் கவிதாவும்.
ஆமா ஆமா.
இந்த சுபி பையனுக்கு தெரியுமா? அதான் ஃபோன் பேசிட்டு இருந்தா நினைக்கலாமே. ஆமாடி குமாரி, எனக்கு தெரியும். கள்ள பையல சொல்லாம இருந்துட்டேன். சரி, எல்லாரும் உள்ள வாங்க.
ஆ சரி வார. அம்மா எங்க?
அம்மா உள்ளதான் இருக்காங்க, வாங்க.
எவ்வளவு நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.